அருமையான ஒரு சேவல், லைனேஜ் சேவல், அதை வந்து தாய்க்கோழிக்கு போடுறோம் அப்படிங்கும் போது சேவல்கள் என்ன வெயிட்ல வச்சிருக்கிறீங்க, அதே மாதிரி தாய்க்கோழிகள் என்ன வெயிட்ல இருக்குது, எப்படி வந்து அதை மேட்ச் பண்றீங்க, சூட் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சேவல்னு பார்த்துட்டிங்க above five K G, five to six maximum.
Above five K G தான்.
சிறுசுலையெல்லாம் இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
எங்களுக்கு பிடிச்சா நல்லா கனமாக இருக்கணும், வெயிட்டாக இருக்கணும், எலும்பு கணத்தில் இருக்கணும்.
ம் ஓகே.
விடையில பார்த்துட்டிங்கன்னா த்ரீ டு ஃபோர் அந்த மாதிரி.
ஓ, மூணு டு நாலு கிலோ வரைக்குமே இருக்கு.
நேரத்தை நேரத்தை பொறுத்து சேர்த்துவோங்க, விளையாட்டு திறனை பொறுத்து சேர்த்துவோம்,
ஓகே
சைஸை பொறுத்து சேர்த்துவோம்.
சரிங்க.
அது எல்லாமே இருக்குதுங்க. ஒன்று ஒன்று சூட் பண்ணி ஒரு அந்த ஒரு வருஷத்தில் வர ரிசல்ட்டை பொறுத்து அதை அப்புறம் மறுபடியும் கண்டினியூவாக போடுறதா என்ன ஏது அது எல்லாமே தெரியுங்க.
அப்படிங்கிற ஒரு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
அது சொல்லுவாங்க, முன்னாடி இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
சரிங்க,
இப்போ நம்மளால பண்ணால் அது எப்படின்னு ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அது அதுக்கு தகுந்த மாதிரி போட்டது.
வெயிட் பண்ணி பார்க்க. இது ஒரு பெரிய ரிசர்ச் மெத்தட் தான் இல்லைங்களா? ஆர்என்டி பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பாக பொறுமை வேணும், பொறுமை வேணும். பொறுமை இல்லாமையெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
சரி சரி சரி
கோழி வளர்ப்புன்னு வந்துட்டீங்கன்னா பொறுமை இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது.
சரி. இப்போ பட்டாக்கள் நம்ம கிட்ட ஒரு முப்பது நாற்பது பட்டாக்கள் எப்பவுமே இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. பட்டாக்கள் என்னென்ன நிறங்கள் இருக்குமே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இங்கே எல்லா நேரமும் இருக்குது.
ஓகே,
மேலே சொன்ன கோழிக்கு சொன்ன சாவலுக்கு சொன்ன எல்லா நேரமும் இருக்குது.
எல்லா நிறங்கள்லயுமே இருக்குது இருக்குது.
ஊதியிலிருந்து பொன்றத்துல எல்லாமே இருக்குது.
Okay okay. இப்போ பிரதர், இப்போ தாய்க்கோழியும் சேவலையும் வந்து இணை சேர்த்திட்டீங்க. அது வந்து எப்படி இண்டிவிஜுவல் Breeding பண்றீங்களா, என்ன மாதிரியான முறை பண்றீங்க, அந்த Breeding என்ன மாதிரியான ஒரு செட்டப் வச்சிருக்கீங்க?
Compulsory individual Breeding, மூணு to three to four individual breedings இருக்குது.
okay, சரி சரி சரி.
கண்டிப்பாக இண்டிவிஜுவல் Breeding. ஒரு சாவல்னா ரெண்டு வேடை கம்பல்சரி போட்டுருவோம். அந்த சாவல் போட்டு ஒரு two months or three months one months அடுத்து விடை வர்றதை பொறுத்து அதை ரெஸ்ட் விட்டுருவோம்.
போட்டுருவீங்க. சரி, ஓகே.
கன் Compulsory individual Breeding தான் பண்ணுறாங்க.
ரெஸ்ட் விட்டுருவீங்க. okay okay, பண்றீங்க.
அப்போ தான் நம்ம ரிசல்ட் பார்க்க முடியும்.
ஓகே ஓகே
மொத்தமாக திரிவிட்டு மிதிக்கிட்டு இதை பண்ணோம்னா ரிசல்ட் தெரியாது, கம்பல்சரி தெரியாமல் போயிடும்.
ஓகே ஓகே. சரி.